வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் RN ரவியுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பு. மாநில நலனுக்கு பலனளிக்கும் வகையில் அரசியல் சாசன விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என வேண்டுகோள். அரசியலமைப்பு சட்டத்தின் எல்லைக்குள் மாநில அரசுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக ஆளுநர் உறுதி. ஆளுநர் தமிழக மக்களின் நலனுக்கான தனது முழு அர்ப்பணிப்பை மீண்டும் வலியுறுத்தியதாகவும் ஆளுநர் மாளிகை விளக்கம். புதிய உருமாற்ற கொரோனாவால் பெரிய அளவில் அச்சப்பட தேவையில்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. சென்னை மெரினாவில் இரவு 8 மணிக்கு மேல் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. புத்தாண்டு அன்று பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சென்னையில் உள்ள அனைத்து மேம்பாலங்களும் மூடப்படும் என்றும் தகவல். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் புத்தாண்டு வாழ்த்து சொல்ல வரவேண்டாம். அமைச்சர்கள் உள்ளிட்ட திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவில் வைகுண்ட ஏகாதசி ராப்பத்து 8ஆம் நாள் விழா. தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார் நம்பெருமாள். இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்பதே தங்கள் நிலைப்பாடு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தகவல். கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் இன்று முதல் செயல்பாட்டுக்கு வரும் என அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. தென் மாவட்ட பேருந்துகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு செல்லாது எனவும் தகவல். ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அயோத்தி ராமர் கோவிலுக்கு அனைவரும் வர வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. தாமிரபரணி ஆற்றில் 7000 கன அடி உபரிநீர் திறப்பு. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க தமிழக அரசு அறிவுறுத்தல். இந்திய மகளிருக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி 3 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி த்ரில் வெற்றி. தமிழகத்தில் ஜனவரி 5ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கன்னியாகுமரி, நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் எனவும் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து மனு அளித்தார். உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆளுநர் RN Ravi அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பேரில் சென்னையில் கிண்டி ராஜ்பவனில் ஆளுநரை முதலமைச்சர் சந்தித்தார். அரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த சந்திப்பின்போது நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு விரைந்து ஒப்புதல் தர வேண்டும் என முதலமைச்சர் வலியுறுத்தினார். மேலும் ஊழல் வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடர ஆளுநர் விரைந்து ஒப்புதல் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பின் வரம்புக்கு உட்பட்டு மாநில அரசுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக முதலமைச்சரிடம் ஆளுநர் RN Ravi உறுதியளித்துள்ளார். ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மாநில அரசு விவகாரங்கள் தொடர்பாக விவாதிப்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஆளுநர் அழைப்பு விடுத்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சந்தித்ததாகவும் இந்த சந்திப்பு சுமூகமாக இருந்ததாகவும் ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலம் தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர் என்றும் தமிழ்நாட்டு மக்களின் நலனில் தாம் முழு ஈடுபாட்டை கொண்டிருப்பதாக ஆளுநர் மீண்டும் வலியுறுத்தியதாகவும் கூறப்பட்டுள்ளது. ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறும் ஜனவரி 22ஆம் தேதியே அனைவரும் அயோத்திக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்க வேண்டாம் என பொதுமக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் அடுத்த மாதம் 22ஆம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி அயோத்தியில் சர்வதேச விமான நிலையம் மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட ரயில் நிலையத்தை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி 11,100 கோடி ரூபாய் மதிப்புள்ள வளர்ச்சித் திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர், பெண்களுக்கு இலவச எரிவாயு சிலிண்டர்கள் வழங்கும் உஜ்வாலா யோஜனா திட்டம் கோடிக்கணக்கான தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் வாழ்க்கையை மாற்றியிருப்பதாக தெரிவித்தார். 22ஆம் தேதி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறும் அன்று 140 கோடி மக்களும் தங்கள் வீடுகளில் ராமஜோதி தீபத்தை ஏற்றி தீபாவளியை கொண்டாட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். புத்தாண்டை அசம்பாவிதங்கள் ஏதுமின்றி அமைதியாக கொண்டாடுவதற்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சென்னை பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஒட்டி சென்னையில் 18,000 போலீசாரும் 1,500 ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இன்று இரவு 9 மணி முதல் சென்னையில் உள்ள முக்கியமான 420 இடங்களில் வாகன தணிக்கையும் 25 சாலை பாதுகாப்பு குழுக்கள் இருசக்கர வாகனத்திலும் கண்காணிப்பு பணிகளையும் மேற்கொள்ள உள்ளனர். சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது 18,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் கூடுதல் ஆணையர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். புத்தாண்டை முன்னிட்டு இரவு 8 மணி முதல் காமராஜர் சாலையில் வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை என்றும் பைக் ரேஸ் நடைபெறாமல் தடுப்பதற்கு சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். பைக் ரேஸ் வீலிங்கில் ஈடுபடுவோரை கண்காணிக்க மாநகரம் முழுவதும் 6,000க்கும் மேற்பட்ட நவீன சிறப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் தானியங்கியாக கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளிக்கும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சென்னை வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கடந்த 2019ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. 86 ஏக்கர் பரப்பளவில் 16 நடைமேடைகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தனியார் பேருந்துகள் உட்பட தினசரி 2130 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர், தென் தமிழகம் செல்லும் அரசு விரைவு பேருந்துகள் இன்று முதல் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும் என சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.
குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான ஆவணங்களை வைத்து வெள்ள நிவாரணத் தொகையை பெற்றுக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பாளையஞ்செட்டிக்குளம், பர்கேட் மாநகரம், ரெட்டியார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நிவாரணத் தொகை வழங்கும் பணிகளை நியாய விலைக் கடைகளுக்கு சென்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டோக்கன் அடிப்படையில் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது என்றார். குடும்ப அட்டை இல்லாதோர் புதிதாக குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்திருந்தால் அதனை பரிசீலித்து நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான ஒப்பந்த புள்ளி ஜனவரி 2ஆம் தேதிக்குள் இறுதி செய்யப்படும் என்று மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் SP Singh தெரிவித்துள்ளார். தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான வரைபடத்தை திறந்து வைத்து கட்டடம் அமையவுள்ள இடத்தை ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2027ஆம் ஆண்டு பணிகள் முடிவடைந்து எய்ம்ஸ் திறந்து வைக்கப்படும் என்றார். ஜனவரி 2ஆம் தேதி ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்படும் என்றும் மக்களுக்கு புத்தாண்டு பரிசாக பிரதமர் மோடி வழங்குவார் என்றும் மத்திய இணையமைச்சர் SP Singh கூறினார். கச்சத்தீவை மீட்பது மட்டுமே மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாகாது என்று இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். டெல்லியில் தபால் தலை வெளியிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடலில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில் எல்லைக்கோடு இருப்பதைப் போன்று இந்தியா இலங்கை இடையே எல்லை ஏதுமில்லை என்றார். காற்று அடிப்பது போன்ற நிகழ்வுகளில் கூட தவறுதலாக தமிழக மீனவர்கள் எல்லை தாண்ட நேரிடுவதாக தெரிவித்த செந்தில் தொண்டமான், இந்த பிரச்சினையை மனிதாபிமான முறையில் அணுக வேண்டும் என்பதே தங்களுடைய நிலைப்பாடு என்று கூறினார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அஞ்சலி செலுத்திய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இனி பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த எவ்வித கட்டுப்பாடும் இல்லை என தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் பொது இடத்தில் விஜயகாந்திற்கு மணி மண்டபம் அமைக்க முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
இங்கே தலைமை கழகத்தில் அவருக்கு இங்கேயே நம்ம இடத்திலே உடல் அடக்கம் பண்ணி அவருக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு சமாதி அமைக்க இருக்கிறோம். அங்கு நான் இன்னைக்கு சொல்கிறேன், நேற்று வரைக்கும் எல்லாரையும் உள்ளே விடணும், நீங்கள் எல்லாரும் கேப்டனுக்கு பூ போடணும், அந்த இறுதியில் அந்த மண் எடுத்து நீங்கள் உங்கள் கையில் போடணுன்னு தான் நான் விரும்பினேன். பட் இந்த இடம் மிக ரொம்ப சின்னது, லட்சக்கணக்கான மக்கள் உள்ளே விட முடியாதுன்னு போலீஸ் சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னையிலிருந்து எந்த கட்டுப்பாடும் பொதுமக்களுக்கு யாருக்குமே கிடையாது. யார் வேணும்னாலும் எப்பொழுது வேணுமென்றாலும் தலைமை கழகத்திற்கு வாங்க. அவர் உங்க வீட்டு பிள்ளை, உங்களை இனிமே யாரும் எதுவும் கேட்க முடியாது. எப்போ வேணாலும் வாங்க, அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தணுமா வாங்க, அவருடைய சமாதிக்கு வாங்க, உங்களுக்காக இங்க எங்க ஆட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பொது இடத்துல ஒரு மணி மண்டபமும் கேட்டிருக்கோம், கேப்டனுக்காக கோரிக்கை வச்சிருக்கோம்.
மறுபடியும் கோரிக்கை வச்சு மறுபடியும்
அதை மீண்டும் நான் நினைவுபடுத்துறேன். ஏன்னா முதலமைச்சர்ட்டையும் உதயாதையும் அமைச்சர்கள்கிட்டையும் நாங்கள் சொல்லியிருக்கோம், அவருடைய சிலையை வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
மீண்டும் ஒரு கோரிக்கை.
மீண்டும் முறை தமிழக அரசுக்கு அதை நாங்கள் நினைவு கூறுகிறோம்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் புத்தாண்டை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்க வருவதை கட்சித் தோழர்கள் கட்டாயம் தவிர்க்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அமைச்சர்கள், சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கட்சித் தோழர்கள் கட்டாயம் நேரில் வருவதை தவிர்க்குமாறு திமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குற்ற சம்பவங்கள் குறைந்துள்ளதாக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவையில் திருடப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், கோவையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கொலைகள் 37% வழிப்பறி சம்பவங்கள் 58% குறைந்துள்ளதாக கூறினார். இந்த ஆண்டு 83 பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சென்னையில் உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்திற்கு முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான் வருகை புரிந்தார். பயிற்சி மையத்தை முழுமையாக பார்வையிட்ட அவர் பயிற்சி முறைகள் மற்றும் கட்டமைப்பு வசதிகள் குறித்து பிற அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் பயிற்சி மையம் சிறப்பாக நடைபெறுவதாக கூறி தனது பாராட்டுகளையும் தெரிவித்தார். மாநில அளவில் தூய்மை பணியாளர்கள் கமிஷன் ஆரம்பிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு தேசிய தூய்மை பணியாளர் நல ஆணையத்தின் தலைவர் எம். வெங்கடேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் தூய்மை பணியாளர்களுடனான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றார். பின்னர் பேசிய அவர், பிற மாநிலங்களில் உள்ளது போல் தூய்மை பணியாளர்கள் கார்ப்பரேஷன் ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். அதன் மூலம் ஒரு நபருக்கு 10 லட்சம் கடன் 4 விழுக்காடு வட்டியுடன் மானியம் கிடைக்கும் என்றார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நடைபெற்று வரும் வைகுண்ட ஏகாதசி விழாவின் 48ஆம் நாள் திருநாளில் திருமங்கை மன்னன் வேடுபரி உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக நம்பெருமாள் தங்க குதிரையில் எழுந்தருளி வையாளி கண்டருளினார். தொடர்ந்து மணல்வெளியில் திருமங்கை மன்னன் வேடுபரி உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருகின்ற ஜனவரி 2ஆம் தேதி நம்மாழ்வார் மோட்சத்துடன் வைகுண்ட ஏகாதசி நிகழ்வு நிறைவு பெறுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த 27ஆம் தேதி மண்டல பூஜை விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அடைக்கப்பட்ட கோவில் நடை மகர விளக்கு பூஜைக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. மண்டல பூஜை காலங்களில் 32 லட்சம் பக்தர்கள் சபரிமலையில் தரிசனம் செய்த நிலையில் மகர விளக்கு பூஜை காலத்திலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி சபரிமலையில் மகர சங்கிரம பூஜையும் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனமும் நடைபெறவுள்ள நிலையில் 20ஆம் தேதி வரை கோவிலில் பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிருக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 3 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி த்ரில் வெற்றி பெற்றது. மும்பை வாங்கடேவில் நடைபெற்ற போட்டியில் முதலில் விளையாடிய ஆஸ்திரேலிய மகளிர் அணி 258 ரன்கள் எடுத்தது. அடுத்து பேட் செய்த இந்திய மகளிர் அணி 50 ஓவர்களில் 255 ரன்கள் மட்டுமே எடுத்து போராடி தோல்வியடைந்தது. இந்த வெற்றியின் மூலம் 2-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்ற ஆஸ்திரேலிய மகளிர் அணி ஒருநாள் போட்டித் தொடரையும் கைப்பற்றியுள்ளது.
கனமழை எதிரொலியால் தாமிரபரணி ஆற்றங்கரை ஓர மாவட்டங்களுக்கு மீண்டும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாமிரபரணி ஆற்றில் 7000 கனஅடி உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் கரையோர பகுதிகளில் வசிப்போருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆற்றில் குளிக்கவோ செல்ஃபி எடுக்கவோ கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ள சென்னை வானிலை ஆய்வு மையம், இதன் காரணமாக தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஜனவரி 5ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் சூறைக்காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் RN ரவியுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பு. மாநில நலனுக்கு பலனளிக்கும் வகையில் அரசியல் சாசன விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என வேண்டுகோள். அரசியலமைப்பு சட்டத்தின் எல்லைக்குள் மாநில அரசுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக ஆளுநர் உறுதி. ஆளுநர் தமிழக மக்களின் நலனுக்கான தனது முழு அர்ப்பணிப்பை மீண்டும் வலியுறுத்தியதாகவும் ஆளுநர் மாளிகை விளக்கம். புதிய உருமாற்ற கொரோனாவால் பெரிய அளவில் அச்சப்பட தேவையில்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. சென்னை மெரினாவில் இரவு 8 மணிக்கு மேல் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. புத்தாண்டு அன்று பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சென்னையில் உள்ள அனைத்து மேம்பாலங்களும் மூடப்படும் என்றும் தகவல். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் புத்தாண்டு வாழ்த்து சொல்ல வரவேண்டாம். அமைச்சர்கள் உள்ளிட்ட திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவில் வைகுண்ட ஏகாதசி ராப்பத்து 8ஆம் நாள் விழா. தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார் நம்பெருமாள். இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்பதே தங்கள் நிலைப்பாடு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தகவல். கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் இன்று முதல் செயல்பாட்டுக்கு வரும் என அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. தென் மாவட்ட பேருந்துகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு செல்லாது எனவும் தகவல். ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அயோத்தி ராமர் கோவிலுக்கு அனைவரும் வர வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. தாமிரபரணி ஆற்றில் 7000 கனஅடி உபரிநீர் திறப்பு. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க தமிழக அரசு அறிவுறுத்தல். இந்திய மகளிருக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. 3 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி த்ரில் வெற்றி.
தமிழகத்தில் ஜனவரி 5ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கன்னியாகுமரி, நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் எனவும் அறிவிப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.